காலை வணக்கம் நண்பர்களே. சிவில் வழக்கறிஞர்களாக இருந்தாலும் சரி, குற்றவியல் வழக்கறிஞர்களாக இருந்தாலும் சரி, இந்த வழக்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது ஒரு நடைமுறை சிக்கல்களை விளக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறீங்க, டிவிசி ஃபைல் பண்ணுறீங்க, இல்லை வந்து ஃபேமிலி கோர்ட் கேஸ் போடுறீங்க. திடீர்னு அந்த பிளெயின்டிஃப்க்கு உடம்பு சரியில்லை, சாட்சி வர முடியலன்னா அப்போ என்ன செய்யறது? யாரை வச்சு சாட்சி சொல்ல வைக்கிறது? அதில் கமிஷன் அப்பாயிண்ட் பண்ணி சாட்சி சொல்ல வைக்கலாம். அதுக்காக அவங்களுக்கு மைண்டு இருக்கா இல்லையான்றதெல்லாம் பார்க்கணும். இது சம்மந்தமான ஒரு தீர்ப்பு, மிக அருமையான தீர்ப்பு, சிவில் வழக்கில் போட்ட தீர்ப்பு தான். ஆனால் இது கிரிமினல் சைட்லேயே உதவும். AIR 2024 Andhra Pradesh 136, AIR 2024 Andhra Pradesh 136, Shrimati Y Kiranmayi versus D Rukmini அம்மா. இது வந்து ஆர்டர் 18 ரூல் 3A அப்புறம் 120 எவிடன்ஸ் ஆக்ட் பிரகாரம் போட்டுப்பட்டு இந்த அம்மா வந்து வில்லு வந்து எழுதுந்து செல்லாதுன்னு வழக்கு போடுறாங்க. அதை கேஸ் ட்ரையலுக்கு வரும்போது இந்த மாதிரி முதல்ல சாட்சி சொல்லுது. முதல் விசாரணை சீஃப் எக்ஸாமினேஷன், கிராஸ் எக்ஸாமினேஷனுக்கு அப்புறம் இந்த அம்மாவால் வர முடியல. ஸோ இந்த அம்மாவோட மனநிலை சரியில்லாதனால கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ண முடியாது. இந்த கிராஸ் எக்ஸாம் சீஃப் எக்ஸாமினேஷனை நீக்கரவு செஞ்சுறாங்க, எச்சீவ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பையன் வந்து ஒரு மனு போட்டு, இரண்டாவது பையன் மனு போட்டு அதை நான் வந்து சாட்சி சொல்கிறேன்னும் போது கீழமை நீதிமன்றம் அதை அனுமதிச்சிருச்சு. அது உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகுது. உச்ச நீதிமன்றத்தினுடைய சாரி உயர் நீதிமன்றம் Andhra Pradesh AIR 2024 Andhra Pradesh 136 Shrimati Y Kiranmayi versus D Rukmini அம்மா கேஸில் வாதி சார்பாக வாதியோட கணவர் ஆஜராகலாம், இல்லை வாதி வந்து மனைவியாக இருந்தால் கணவர் ஆகலாம், கணவராக இருந்தால் மனைவி ஆகலாம். இருந்தால் 120 எவிடன்ஸ் ஆக்டில் என்ன சொல்லுதுன்னா, குற்றவியல் நடவடிக்கைகளும் சிவில் நடவடிக்கைகளும் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் சார்ந்து சாட்சி சொல்லலாம் இருக்குது. இதில் மகனுன்னு இருக்கிறதுனால இவர் அதை மாதிரி பண்ண முடியாது. இருந்தாலும் வாதி சார்பாக தான் சாட்சி சொல்ல முடியாதே தவிர வாதி தரப்பு சாட்சியாக அவர் மகன் சாட்சி சொல்லலாம் அப்படின்னு விளக்கம் கொடுத்து சொல்லியிருக்காங்க. இது வந்து AIR 2007 Supreme Court 2191 discuss பண்ணி இந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இதை ஃபுல்லாக படிச்சுக்குங்க, எப்படிலாம் போடலாம் அந்த மனுன்றதெல்லாம் இதில் சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து கரெக்டாக அதை ஃபுல்லாக எச்சி எல்லாமே. இப்போது மகாத்மா காந்தியினுடைய பிறந்தநாள், அவர் வந்து இந்த தேசப்பிதான்னு சொல்கிறாங்க. எப்படியும் நம்மளும் பல வருஷமாக ஆமாம் ஆமான்னு சொல்லி அதை ஏற்றுக்கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம். கால சூழ்நிலை அவர் தேசப்பிதா தான். நான் என்னன்னா அவரை வச்சு தான் அப்படியே நம்ம ஓட்டி வந்துட்டோம். இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு கூட அவருடைய காரணத்தால் தான் மவுண்ட் பேட்டன் தொடர்ந்து அவர் வந்து ஜென்ரலாக இருந்தார். பல விஷயங்கள் வந்து பாகிஸ்தானுடைய கோபமான ஆக்கிரமிப்பான நடவடிக்கைகளை இந்தியாவை காப்பாற்றுறது அன்றைக்கி மகாத்மா காந்தியின் உதவி தேவைப்பட்டுச்சு. அந்த வகையில் அவர் வந்து எல்லாருமே காங்கிரஸ் ஆட்சி பல வருடங்களாக இருந்ததுனால அவர் வந்து தேசப்பிதாவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டார். ஏதாவது ஒன்று ஆபிரகாம் லிங்கன் இதுன்னு இது என்ன ஜார்ஜ் வாஷிங்டன் அமெரிக்கா நாட்டை வந்து அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எனக்கு ஒரு சின்ன சிக்கல், என்ன சிக்கல்னா, இந்த நீதிபதிகள்லாம் அந்த வழக்கறிஞர்களை வந்து குறை சொல்வதாக சொல்லிட்டு யா யான்னு சொல்லாதீங்க, எஸ்ன்னு சொல்லுங்க அப்படி இப்படின்றாரு. நான் சரிதான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா ஆராய்ச்சி பண்ண பிறகு எனக்கு கிடைச்ச அழுத்தமான கருத்து இது என்னன்னா, அந்த எஸ்ஸு சர்ரு இவையெல்லாம் வந்து ராயல்ட்டி, ராஜாக்கு தன்னை சமர்ப்பித்து தெரிவித்து பணிவோடு தெரிவித்துக் கொள்கிற வார்த்தைகள் எஸ்ன்னு சொல்கிறதும் சர்ருன்னு சொல்கிறதும். இது வந்து அமெரிக்கா தான் வந்து ஆங்கிலேயர்களிடமிருந்து விடுதலை பெற்றது. அமெரிக்காவுடைய விடுதலை எண்ணங்கள் உருவாகிறதுக்கு காரணம் வந்து பிரெஞ்சு பிலாசபர் வால்டர் ரூசோ போன்றவர்கள் கொடுத்த அந்த எழுச்சி மிக கட்டுரைகள், எழுத்துக்கள், பேச்சாற்றலில் தான் லிபர்ட்டி, நம்ம வந்து ஒரு மனிதன் வாழணும்னா சுதந்திரமாக வாழணும். அதனால தான் அவங்க இந்த ராயல்ட்டி, இந்த ராஜாக்கு அடிமையாக இருக்குது வேணான்ட்டு தான் அவங்க அமெரிக்காவில் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, இந்த யாவை கண்டுபிடிச்சாங்க. சீட்டுக்கட்டில் வந்து கிங்கு ஒன்று தான், ஏசு கிடையாது. அந்த கிங்கை அடைக்கிறதுக்காக அமெரிக்கான்ற ஏசை ஏ கேபிட்டல் ஏ ஆக்கி கார்டில் பெரிய பார்த்தீங்கன்னா ஏ தான் பெருசு. பில்லியர்ட்ஸில் தான் விளையாண்டிங்கன்னா ஏஸ் தான் பெருசு, கிங்கு பெருசு கிடையாது. என்ன அது இந்த 29 கேம் விளையாடும்போது கிங்குக்கு மதிப்பே கிடையாது, ஏசுக்கு மதிப்பு உண்டு. 10ஐ விட ஏசு பெருசு. அதெல்லாம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் பார்த்து இவங்க வந்து இது ஒரு காலகட்டம் வரும். ஒரு காலகட்டத்தில் வந்து நீதிபதி புதுசாக வர்ற நீதிபதிகள் வந்து இந்த எஸ்ன்னு சொல்லாமல் சொல்லக்கூடாது, எஸ்ஸுக்கு பதிலாக யாய் உபயோகப்படுத்தலாமா பண்ணக்கூடாதா, யா யா அமெரிக்காலெல்லாம் யா உபயோகப்படுத்துகிறாங்க. காரணம் இதுதான். அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்காத ஒரு கருத்து என்னென்னா, இந்த ஆக்கிரமிப்பான பிரிவிலேருந்து வந்து பாதுகாப்பான வாழ்க்கை வாழ்ந்து தங்க வெள்ளி பாத்திரங்களை உணவு உண்டு வந்த சில நீதிபதிகள்லாம் வந்து சார்ட்டர்ட் ஹைகோர்ட் சார்ட்டர்ட் ஹைகோர்ட்டுன்னு சொல்லும்போது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது.
சார்ட்டர்ட் ஹைகோர்ட்னா என்ன அர்த்தம்? நம்ம ஆங்கிலேயர்களுடைய அடிமையாக இருந்த காலத்தில் உருவாக்கப்பட்ட நீதிமன்றம்னு அர்த்தம். அதனால் என்ன, அவங்க போட்ட சட்டம்லாம் இன்னும் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு இருக்கா? நம்ம மாற்றணும் இல்லை? நம்மளும் இந்த சுதந்திரம், நமக்குன்னு ஒரு எண்ணங்கள், நம்மளுடைய ஒரு தார்மீக கருத்துக்கள், நம்மளும் இதுக்கு முன்னாடி நீதிமன்றங்களை நடத்தி இருக்கிறோம். பல்வேறு அமைப்புகள், பல்வேறு சமஸ்தானங்களில் இருக்கிற இந்தியா முழுக்க இருக்கிற ராஜாக்கள் நடத்தின தர்பார்களில் வந்த வழக்குகள்லாம் என்னாச்சு? அது நம்ம மாற்றிக்கின்னு தானே இருக்கோம். அது என்ன chartered high court, chartered high court, அடிமை கோர்ட்டுன்னு பேர். கான்ஸ்டியூஷனுக்கு அப்புறம் அது கான்ஸ்டியூஷனல் கோர்ட்டு தான். அதையும் அவங்க மாற்றிக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அது சொல்லும்போது எனக்கு எரியுது. எரிஞ்சால் என்ன பண்ண முடியும்? வெளியில் போயிட்டு கழுவிட்டு வர வேண்டியது தான். அது என்ன சொல், டாலரேஷன்ஸு. நீங்கள் டாலரேட் பண்ணால் என்ன, டாலரேட் பண்ணலைன்னா என்ன? வருடங்கள் ஓடிவிட்டன. இவங்களெல்லாம் திட்டு சார்ட்டர்ட் ஹைகோர்ட், சார்ட்டர்ட் ஹைகோர்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு. சரி, காலை வணக்கம், நன்றி.